மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து பீர்க்கங்காய் துவையல் சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் அடுப்பில் வந்து ஒரு அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் ஒரு கடாயை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். ஆயில் வந்து நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் சூடானதும் நான் வந்து வேர்க்கடலை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து உளுந்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்துக்கிறேன். ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நல்லா பொரியுது. இது கூடவே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸாக அந்த அளவுக்கு நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்குற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் வற்றல் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், வரமிளகாய் நீங்கள் காஞ்ச மிளகாய் சே சேர்த்தாலும் கூட வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் பச்சை மிளகாய். அதுக்காக நல்லா ஒரு வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது இது இந்த டைமில் நான் வந்து பீர்க்கங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய் ஆட் பண்ணிவிட்டு பீர்க்கங்காய் வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுவோம், நல்லா வதங்கிடும். பாருங்கள், பீர்க்கங்காய் வதங்குறதுக்காக நம்ம வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணோம்னா பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். அதுக்காக பீர்க்கங்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இப்போ பீர்க்கங்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த டைமில் நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் போடும்போது நல்லா அரைவிடுறதுக்காக. கூடவே இஞ்சி வந்து ஒரு துண்டு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன நெ எலுமிச்சை நெ நெல்லிக்காய் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு நான் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சட்னியாக அரைச்சி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தாளிப்பு ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆறட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து சட்னியை இந்த மாதிரி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தாளிப்புக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு வந்து ஒரு கா அரை டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து ஜீரகம் கால் டே டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே வந்து வரமிளகா ஒரு நாலு மிளகா ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கருகாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச சட்னியை வந்து ஆட் பண்ணி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரியே உங்கள் உங்கள் ஃபேமிலியோடு சமைச்சு சா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பீர்க்கங்காய் சா சாப்பிட்டிங்கன்னா உட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த கோடை காலத்தில் பீர்க்கங்காய் அதிகமாக சா சாப்பிட்லாம். அது போ அது மட்டும் இல்லாமல் நம்ம பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் வந்துட்டு இது பீர்க்கங்காய் வந்து அதிகமாக சேர்க்கறதுனால அவங்களுக்கு வந்து அதிக ரத்தப்போக்குனால வர அந்த எனர் எனர்ஜி இல்லாமல் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த பீர்க்கங்காய் வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.